ஓய், ஒரு நைட்டுக்கு 1000 ரூபாய் தான் வரியா?
ஆண்டி, நாங்க அந்த மாதிரி பசங்க இல்ல, நீங்க வேற யார்கிட்ட நான் போய் கேளுங்க.
ஆன்ட்டி, 400 ரூபாய்க்கு வருவீங்களா?
டேய் கொத்தா, யாரா நீ இங்க வந்து பேரம் பேசிட்டு இருக்க?
400 ரூபாய் ஓகேன்னா வாங்க, இல்லைன்னா வேற ஆளை பாத்துக்கிறேன்.
வந்து தொலை சனினே.
கல்யாணத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் பண்றது தப்பு மாமே.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ரிஹர்சல் பாக்குறது தப்பு இல்லையே மாமே.
எனக்கென்ன, நீ நோய் வந்து தான் சாக போற.
ஏய், இது வைரம் பந்த கட்ட, எதுக்கும் அசையாது.
One hour later.
இந்தாப்பா, இந்த பலூனை போட்டுக்க சேஃப்டிக்கு.
நாக்குல பலூனை மாட்டிக்கிட்டு தேனை நக்குனா அது ருசியாவா இருக்கும்?
சரி, சீக்கிரம் வாப்பா, அடுத்த கஸ்டமர் வெயிட்டிங்ல இருக்காங்க.
உங்க அம்மால தூக்கி சொருகணும் உங்க அம்மால.
என்ன ஆன்ட்டி, நம்ம ஆட்டம் வெறித்தனமா இருந்ததா?
ம்.
ஆன்ட்டி பார்க்க லட்சணமா குடும்ப பொண்ணு மாதிரி இருக்கீங்க. இந்த தொழிலுக்கு ஏன் ஆன்ட்டி வந்தீங்க?
எனக்கு எய்ட்ஸ் நோய் வந்ததால என்ன வீட்ல இருந்து விரட்டிட்டாங்கப்பா.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
A few years later.
தம்பி, உன் ஃப்ரெண்டு காப்பாற்றுற ஸ்டேஜை தாண்டிட்டான்பா. நீ சொல்ல வேண்டிய உங்களுக்கு சொல்லிடுப்பா.
அப்பவே சொன்னேன் போகாதடான்னு, கேட்டியா?
கோத்தா, அட்வைஸ் பண்ற நேரமாடா இது?
சரி மாமே, உன் கடைசி ஆசை எதுனா இருக்கா?
என் சாவுல எல்லாருக்கும் ஜானி சின்ஸ், மியா கலிஃபா நடிச்ச படத்தை போட்டு காட்டணும் மாமே.
அடங்கொம்மால.